ஆர் சாமிநாதன் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று புகார் கொடுத்திருக்கிறார். இவை ஒன்று. இரண்டாவதாக, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், கோயில் நிர்வாகத்தை அந்தந்த நிர்வாகத்திடம் கொடுக்கலாம் என்று வழக்கு வருகிற பொழுது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், கிறிஸ்தவரையும் முஸ்லீமையும் விடலாமா? இது ஒரு நீதிபதி இருக்கையில் அமர்ந்து கொண்டு இப்படி கேட்கிறார். நானே மிகப்பெரிய ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவன், நானே போக முடியாது, நானே போக முடியாது என்றால் தான் உயர்ந்த இடத்தில் இருக்கிறேன் என்பதை நீதிமன்றத்தில் வெளிப்படையாக வழக்குகள் நடக்கிற பொழுது நிரூபிக்கிறார். அதே போன்று ஜான் செல்லையான்னு ஒரு வழக்கு, அந்த வழக்கில் ஒருத்தர் பேசுறார், ஒரு பாதிரியார் பேசுகிறார். நான் என்னுடைய தாத்தா இந்துவா இருந்தாரு, நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன், எனக்கு அது பெருமையா இருக்கு என்று சொல்லி சொல்றார். ஒரு கூட்டத்துல, கிறிஸ்தவ கூட்டத்துல சொல்றார். அதை எதிர்த்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. பதிவு செய்து உயர்நீதிமன்றத்திற்கு போகிற பொழுது உயர்நீதிமன்றத்துல ஜான் செல்லையா தரப்புல அபிடவிட் தாக்கல் பண்றாங்க. இது நான் மட்டும் சொல்லல, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கூட 2.5 லட்சம் மக்களோடு பௌத்தத்துக்கு போயிருக்கிறார், அதான் மரியாதை என்று சொல்லியிருக்கிறார். இந்த அபிடவிட் போடும்போது அம்பேத்கர் சொல்லலாம், நீ சொல்லலாமா? இந்த போக்கு ஜி.ஆர். சுவாமிநாதன் தொடர்ச்சியாக இந்துத்துவ பாசிச கும்பல்கள் நினைக்கிற கருத்தை சட்டமாக்குற நடைமுறையில் இந்த தொடர் தீர்ப்புகள் இருக்கிற காரணத்தினால்தான் ஜி.ஆர். சாமிநாதன் மீது பல்வேறு சர்ச்சைகள் வருகிறது. இதை அவர் மாற்றவில்லை என்றால் உயர்நீதிமன்ற பதிவாளர் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சம்பவத்தை
சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு, அதாவது துணைவேந்தர் தீர்ப்புகளை பொறுத்தவரை இந்த நாட்டினுடைய உச்ச அதிகாரம் என்பது உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அளிக்கிற ஒவ்வொரு தீர்ப்பும் இந்த நாட்டினுடைய சட்டம். அந்த சட்டத்தை மதிக்க வேண்டியது நீதிபதிகள் உள்ளிட்ட அனைவருடைய கடமை. ஆனால் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கே உயர்நீதிமன்றம் தடை விதிப்பது மிகப்பெரிய விந்தையாக இருக்கிறது. அந்த தீர்ப்பினுடைய நடைமுறையும் எப்படி நடந்திருக்கிறது என்றால், அவசர கால விடுமுறை கோடை கால நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பில் விளக்கம் அளிக்க கால அவகாசம் கேட்கிறார்கள், கால அவகாசம் மறுக்கிறது. தீர்ப்புகளை சொல்லுகிற பொழுது நீதிபதி என்ன சொல்லுகிறார் என்று தெரியாமல் கூட அவருக்கு முன்னால் இருக்கிற அந்த ஒளிவாங்கி மைக் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே திட்டமிட்டே முன்கூட்டியே தீர்ப்பை எழுதி வைத்துவிட்டு அவர் நீதிபதி இருக்கையில் அமர்ந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறார் என்றுதான் இந்த தீர்ப்பு சொல்ல வேண்டும். உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தீர்ப்பை வழங்குவதற்கு எந்த அதிகாரமும் உயர்நீதிமன்றத்திற்கு இல்லை.
அப்படி இருக்கும்போது எப்படி இது பண்றாங்க?
அதான் விதிமீறல் தான். அவர் தனி நீதிபதி, அவர் தனி நீதிபதி என்பதனால் என்ன வேணாலும் செய்யலாம், யாருக்கு எதிராக வேணாலும் பேசலாம் என்கிற இயல்பான மனப்போக்கு கடந்த காலங்களிலும் இருந்தது. இப்போதும் அதே மனப்போக்கு தான் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விடப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால். இதே போன்று பல்வேறு காலங்களில் நீதிபதிகள் தன்னிச்சையாக செயல்பட்டு அதன் மூலம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பலர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு வரலாறு. எனவே ஜி.ஆர். சாமிநாதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லுவோம்.